ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு எடுத்த விலாக் தாங்க. ஒரு சின்ன விலாக் தான் எடுத்தேன். அன்னைக்கு டே எப்படி போச்சுன்னு பார்க்கலாம். மார்னிங் வந்து இட்லியும் பம்பாய் சட்னி வச்சு சிம்பிளாக டிஃபன் முடிச்சிட்டோங்க. அதுக்கப்புறம் மதியம் சமைக்கிறதுக்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அன்றைக்கி கேஸ் ஸ்டவ் வந்து ரொம்ப அழுக்காக இருந்ததுனால ஸ்க்ரப்பர் வச்சு எல்லாம் தேய்ச்சி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க. ஸ்க்ரப்பர் வச்சு சோப்பு கொஞ்சம் போட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துட்டு ஒரு ட்ரை கிளாத் வச்சு எல்லாம் நல்லா தொடச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த கிளாத்தை நல்லா அலசி எடுத்துட்டு மறுபடியும் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டேங்க. அவ்வளோதான், எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. சாதத்துக்கு அரிசி போட்டு கழுவிட்டு தண்ணி ஊற்றி உல வச்சுக்கிறேங்க. அவ்வளோதான், சாதத்துக்கு உல வச்சாச்சு. அடுத்து அவரைக்காய் சாம்பார் வைக்கலான்ட்டு சாம்பாருக்காக பருப்பு வேக வச்சுக்கிறேன். குக்கர் வச்சு அதில் பருப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ தண்ணியை ஊற்றி வச்சுக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு குக்கர் மூடி போட்டு நான் மூடி வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ வெளியே நேற்று கழுவுன பாத்திரம்லாம் காய வச்சுருந்தேன், அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அடுத்து காலையில் நான் வெளியில் பாத்திரம் கழுவி வச்சுருந்தேங்க, அதெல்லாம் காய வச்சிடலாம். வெயிலில் காய வச்சு எடுக்கும்போது நல்லாயிருக்கும். இதுதான் நான் காலையில் வாஷ் பண்ணி வச்சுருந்த வெசல்ஸுங்க. அதுக்குள்ளே சாதம் பொங்கி வந்துருச்சு. அதை தட்டு திறந்து வச்சுட்டு வந்துடுறேன். இப்போ அந்த பாத்திரம் எல்லாம் வெயிலில் காய வச்சு வச்சிட்றேன். எல்லா பாத்திரமும் கமுத்தி வச்சுட்டேங்க. அவ்வளோதான், சாதம் வெந்துருச்சு. சாதம் வடித்து விட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, சாதமும் வடித்தாச்சு. அடுத்து அவரைக்காய் சாம்பாருக்கு அவரைக்காய் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அவரைக்காவை முன்னாடி பின்னாடி இருக்கிற காம்பை பிச்சு நாரெல்லாம் எடுத்துடலாங்க. நார் எடுத்துட்டு சாம்பாருக்கு தேவையான அளவு அந்த அவரைக்காவை ஒரு அவரைக்காய் எடுத்து ரெண்டாக மூணாக பிச்சு போட்டுக்கலாம். நான் யூஸ்வலாக கட் பண்ண மாட்டேன், ரெண்டாக மூணாக பிச்சு போட்டுக்குவேங்க. இந்த மாதிரி தான் பிச்சு போட்டுக்குவேன். இந்த மாதிரி உடச்சி போட்டு சாம்பாருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, எல்லா அவரைக்காவும் இந்த மாதிரி நான் பிச்சு எடுத்துக்கிறேன் சாம்பாருக்கு. அடுத்து சாம்பார் தாளிக்கிறதுக்கு ஒரு குக்கர் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அந்த பூண்டு சேர்த்துக்கிறேன். பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறது சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேங்க. இங்கே தக்காளி வதங்கிட்டு இருக்கட்டும், அதுக்குள்ளே பால் காய்ச்சிக்கலாம். இந்த பால் காய்ச்சி வச்சா அடுத்த நாள் காலையில் டீ போடுறதுக்கு இது தாங்க யூஸ் பண்ணிப்போம். அதனால் இப்போயே காய்ச்சி வச்சுருவேன் நான். பால் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இங்கே தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காவை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அவரைக்காவை நல்லா தக்காளி வெங்காயத்து கூடவே ந வதக்கிட்டோன்னா குழம்புக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அவரைக்காய் வதங்கும் போதே கொஞ்சம் மஞ்சள் தூள் மிளகாத்தூள் சேர்த்து நான் வதக்கி விட்டுக்கிறேன். அந்த கிளிப்பிங்ஸ் மிஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ இது கூட பருப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். பருப்பு வேக வச்சு கடைஞ்சி வச்சுருந்தேன், அதை எடுத்து ஊற்றிக்கிறேன். அதை எடுத்து ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட ஒரு எலுமிச்சை சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருந்தேன், அதை ஊற்றிக்கிறேன். இதெல்லாம் ஊற்றி நல்லா கலந்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி போட்டு விசில் வச்சுட்டேங்க. அதுக்குள்ளே கரும்பு ஜூஸு அப்பா நேற்று எடுத்துகிட்டு வந்திருந்தார். பொங்கலுக்கு வாங்கியிருந்த கரும்பு அப்படியே இருந்துச்சு. அது அப்பா போய் பால் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. இந்த வாட்டர் can ஃபுல்லாக இருந்துச்சுங்க. நாங்கள் நேற்று ஈவினிங்கே கொஞ்சம் குடிச்சிட்டோம். இப்போ வெயில் டைமில் கொஞ்சம் குடிச்சிக்கலான்னு சொல்லிட்டு கரும்பு ஜூஸ் ஊற்றிட்டுருக்கேன். இந்த கரும்பு ஜூஸு எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டுங்க. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த கரும்பு ஜூஸ் பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, மூணு பேருக்கு ஊற்றிட்டேன். இங்கே பால் பொங்கி வந்துருச்சு. பால் ஒரு கொதி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுருவேன். அது அப்படியே கொஞ்ச நேரம் காஞ்சிட்ருக்கும். இப்போ பால் காஞ்சிருச்சு, தட்டு போட்டு மூடி வச்சிட்றேங்க. அவ்வளோதான், இங்கே சாம்பாருக்கு விசில் வந்துருச்சு. பாருங்கள், இந்த குக்கரில் வச்சாலே இதுதான் தலைவலி, இந்த மாதிரி பொங்கி பொங்கி வந்துடும். அதுக்கப்புறம் நான் எல்லாம் ஈரத்துணி வச்சு உடனே தொடச்சி எடுத்துட்டேங்க. வாங்க இப்போ என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ஈவினிங் டீ போடுறதுக்கு பால் வச்சுருக்கேன். காலையில் வச்ச பம்பாய் சட்னி கொஞ்சம் இருக்குது. கீழே ஒரு நாலு இட்லி மீதி இருக்குது, அது வச்சுருக்கேன்.
இங்கே அவரைக்காய் சாம்பார் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவரைக்காய் சாம்பார் சூப்பராக இருக்கும் சாதத்துக்கு. இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்குங்க. ஆனால் அந்தளவுக்கு நான் யூஸ் பண்ண மாட்டேன் இட்லி தோசைக்கு. இங்கே பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இங்கே சாதம் இருக்குது. இது வந்து பழைய சாதம் நான் தயிர் ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேங்க. மேலே கொஞ்சம் கார பூந்தி போட்டு வச்சுருக்கேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இப்போ அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துடலாம். மதியம் லஞ்சுக்கு டைம் ஆயிடுச்சுங்க. அதனால் அம்மாவுக்கு கொஞ்சம் சாதம் போட்டு சாம்பார் ஊற்றி கொடுத்துருவேன் அவங்களுக்கு. சூடு சூடாக சாப்பாடு சாம்பார் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க மதியானம் லஞ்சுக்கு. அவ்வளோதான், அவங்களுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். அடுத்து எனக்கு தயிர் சாதம் கரைச்சி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை எடுத்துக்கிறேன். இது மதியத்துக்கு சாப்பிட்டது ரொம்ப சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அடுத்து நாங்கள் ஈவினிங்கு ஒரு நாலு மணி போல் வாக்கிங் கிளம்பிட்டோங்க. அம்மாவை கூட்டிகிட்டு ஒரு மணி நேரம் வாக்கிங் போயிட்டு வந்துடுவேன். வாக்கிங் போயிட்டு வந்து டீ வச்சு கொடுப்பேன் அம்மாவுக்கு. நான் டீ வந்து ஈவினிங் குடிக்க மாட்டேன், மார்னிங் மட்டும்தான் எடுத்துப்பேன். அம்மாவுக்கு மட்டும் டீ வச்சு கொடுத்துட்டேன். கொஞ்சம் கூடவே ஆப்பிள் கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த ஆப்பிள் வச்சுக்கிறேன். கூடவே ஒரு நாலு பிஸ்கெட் வச்சு கொடுத்துட்றேங்க ஸ்நாக்ஸுக்கு, அவ்வளோதான். அடுத்து நைட்டு என்ன செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. டின்னருக்கு முட்டையும் தக்காளி தொக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு முட்டை இருந்தது, அது தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிறேன். முட்டை வேகிற கேப்பில் நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். முட்டை வேகிறதுக்காக கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. தோல் நல்லா எடுக்க வரும். ஆனாலும் புது முட்டையாக இருந்தாலும் கஷ்டந்தாங்க. இப்போ வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே முட்டை வெந்துருச்சு. முட்டையை இறக்கி வச்சுக்கிறேங்க. அவ்வளோதான். இந்த முட்டை வந்து நம்ம உரித்து எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே தக்காளி தொக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதும் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் கருவேப்பிலை போட்டு வதக்கிக்கிறேங்க. தேவைன்னா இதில் கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். ஆனால் நான் இப்போ சேர்க்கலை பூண்டு.
இந்த வெங்காயம் வதங்கி வர்றதுக்குள்ளே நம்ம முட்டையை உரித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் இருக்க தண்ணியை வடிச்சிட்டு நான் வேறு சில்லுன்னு இருக்கிற தண்ணியை பிடிச்சி வச்சுக்கிறேன். இங்கே வெங்காயம் வதங்க வதங்கி வந்துருச்சு. இப்போ த வெட்டி வச்சுருந்த தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் முட்டையை உரிச்சுக்கிறேன். ஆனால் இதில் ஒரு முட்டை மட்டும் என்னை பாடாக படுத்திருச்சுங்க. தோலே உரிக்க முடியல, புது முட்டை போல் இருக்குது. ஒரு கையில் மொபைல் பிடிச்சிட்டு ஒரு கையில் உரிச்சிட்ருக்கேங்க. அதனால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை. நான் எல்லா முட்டையும் உரிச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே தக்காளி வதங்கிறதுக்காக கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கிறேங்க. கல்லுப்பு போட்டால் கரையாது, அதனால் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு வேக வைக்கும்போது நல்லா குழைவாக வெந்து வந்துடும். தக்காளி இப்போ வதங்கி வந்துருச்சு. இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே மிளகாத்தூளும் சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கொஞ்சம் காரமாக தக்காளி தொக்கு வைக்கிறதுனால மிளகாத்தூள் அதிகமாகவே சேர்த்துருக்குறேங்க. இது போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இங்கே முட்டையெல்லாம் உரித்து வச்சுட்டேங்க. முட்டையெல்லாம் உரித்து இந்த மாதிரி நாலாக கீரல் போட்டு வச்சுருக்கேன். அப்போ மசாலா உள்ளே இறங்கி நல்லாயிருக்கும். இந்த முட்டை தான் பாருங்கள், புது முட்டை போல் இருக்குது. உரிக்கவே முடியல, ரொம்ப ரப்பரியாக இருந்துச்சு அது. அவ்வளோதான். இந்த மிளகாத்தூள் நல்லா பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் முட்டையை போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு மூணு நிமிஷத்துக்கு இப்படி கலந்து விட்டோன்னா அந்த மசாலாலாம் இறங்கி முட்டை தொக்கு ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இந்த முட்டை தொக்கு சப்பாத்திக்கு பூரிக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த முட்டை தொக்கு. சாதத்துக்கு கூட கூட அவ்வளவும் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், முட்டை தொக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இங்கே சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி போடலான்ட்டு. இப்போ நான் சப்பாத்தி தேய்ச்சி எடுத்துக்கிறேன். ஏற்கனவே தேய்ச்சி எல்லாம் மடித்து வச்சுருக்கிறேங்க. நான் ஷேப்ஸ் எல்லாம் அந்தளவுக்கு பார்க்க மாட்டேன், எனக்கு வர அளவுக்கு தேய்ச்சி போட்டுருவேன். அவ்வளோதான். இப்போ தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம்.
ரெண்டு சைடு எண்ணெய் தடவி சப்பாத்தி போட்டு எடுத்தோன்னா சப்பாத்தி ரெடி ஆகிடும். இப்போ ரெண்டு சைடு திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேங்க. இந்த ஸ்பூனில் இருக்க எண்ணெயை அப்படியே தடவி விட்டுருவேன் நான். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. அம்மாவுக்கு சூடாக இருந்தால் கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் அப்படியே செஞ்சு கொடுத்துர்லான்ட்டு சப்பாத்தி போட்டு கொஞ்சம் முட்டை தொக்கு வச்சு கொடுத்துட்றேன். பாருங்கள், முட்டை தக்காளி தொக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது. அம்மாவுக்கு வந்து மஞ்சக்கரு கொடுக்கக்கூடாது, அதனால் நான் அதை எடுத்துட்டு கொடுத்துருவேன். அவங்கனால எடுக்க முடியாதுங்க, அதனால் நானே எடுத்து கொடுத்துருவேன். அவ்வளோதான். அடுத்த சப்பாத்தியெல்லாம் நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். அம்மாவுக்கு இப்போது ஒரு சப்பாத்தி தான் போட்டு கொடுத்தேன். அவங்க அது சாப்பிட்றதுக்குள்ளே இன்னொரு சப்பாத்தி போட்டு கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் எனக்கும் அப்பாவுக்கும் சப்பாத்தியெல்லாம் போட்டு எடுத்து வச்சுருவேங்க. அன்னைக்கான டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த அவரைக்காய் சாம்பார் முட்டை தக்காளி தொக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் அப்படியே ஒரு ஒரு சப்பாத்தியாக நான் போட்டு எடுத்துக்கிறேன். அவ்வளோதாங்க, முடிச்சிட்டேன். அடுத்து நான் சாப்பிட போகிறேன். அவ்வளோதாங்க. என் கூட வாங்க, நீங்களும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.